எடுங்க ஆதியாகமம். தேவன் மனுஷனை சிருஷ்டித்து என்ன சொன்னார் பாருங்க, 1வது அதிகாரத்துல, ஏன் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். இப்ப பாருங்க 26 வசனம், ஆதியாகமம் 1:26. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும், ஆமென், பூமி மேல் ஒரு சகல பிராணிகளும் ஆள கடவான். அப்படியே போட்டிருக்கு. நான் வாசிக்கிறேன், தப்பா வாசிக்கிறேன், நீங்க கரெக்டா வாசிங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. மனுஷனை அவன் சமுத்திரத்தையும் மச்சத்தையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தும் பூமியில் ஒரு சகல பிராணிகளையும் ஆளக்கடவான் அப்படின்னு போட்டிருக்கா? இல்லை அவர்கள் ஆளக்கடவர்கள்னு போட்டிருக்கா? கரங்களை தட்டி எத்தனை எனக்கு புரியுது? ஆமென். இப்ப மனுஷனை எப்படி சிருஷ்டித்தாரா? பின்பு தேவன் தமது சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். கையை தட்டி ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து சொல்லுங்க, ஆணையும் பெண்ணையும் சிருஷ்டித்த பிறகு தேவன் சொல்றாரு, சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை, எவர்களை? ஆணையும் பெண்ணையும், மனுஷனை அல்ல, மனுஷியை அல்ல, ஆணையும் பெண்ணையும், மனுஷன் மனுஷி ரெண்டு பேரையும், மனிதர்களை, இவர்களை அவர்களை நோக்கி நீங்கள் யாரு? ஆணும் பெண்ணும், ஆதாம் ஏவாள். சிருஷ்டிக்கு தான் பட்டிருக்காங்க, இன்னும் உருவம் வரல. ஆதாம் ஏவாள்லாம் உருவம் வரல. அந்த சிருஷ்டிப்பிலே சொல்றார், ஆணும் பெண்ணுமா இருக்கிற மனிதர்களாகிய நீங்கள், சரிங்களா, மனிதனான நீங்கள், ஆமாம், பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளும் பூமியின் மேல் நடமாடும் சகல ஜீவச்சந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கையை தட்டி. இதுதான் சீக்ரெட், சரிங்களா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் ஆளுகை செய்ய முடியும். அதனாலதான் வசனம் சொல்லுது, எங்கே 2 பேர் 3 பேர் பூமியில் ஒருமனப்படுகிறீர்களோ அங்கு நான் இருக்கிறேன், அவர்கள் கேட்டுக்கொள்வது அவர்களுக்கு கொடுக்கப்படும். கையை தட்டி. எத்தனை புரியுதுங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்குவாங்க, தேவன் சிருஷ்டிப்பே இதுதான். அப்போ ஆணும் பெண்ணுமாக கணவன் மனைவியாக அவங்கள சிருஷ்டித்தார். அந்த உறவு அவ்வளோ ஐக்கியமா இருக்கும்போது தான் அவங்க ஆளுகை செய்ய முடியும். அது அவன் 2:7, மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். கையை தட்டி. இப்ப யாரை படைச்சிருக்கிறார்? மனுஷனை மட்டும் படைச்சிருக்கிறாரு, மனுஷியை படைக்கல. ஓகே, ஆணு பெண்ணுமா சிருஷ்டித்தாச்சு. இப்போ உருவம் செஞ்சு யார் வந்திருக்கா? ஆதாம் மட்டும் வந்திருக்கிறார், சரிங்களா? ஓகே, இப்போ தேவனாய் கர்த்தர் கிழக்கிலே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதில் வைத்தார்.
சரிங்களா? இப்போ வச்சாச்சு. இப்போ 15, தேவனாகிய கர்த்தர் அந்த ஏதேன் தோட்டத்திலே மனுஷனை அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஓகே, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்க புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். இப்போ யார்கிட்ட சொல்றாரு? ஏவாள்கிட்ட சொல்லலை. ஆதாம் மட்டும் படைச்சிருக்கிறாரு, மனுஷனை மட்டும் படைச்சிருக்கிறாரு, ஆணை மட்டும் படைச்சிருக்கிறாரு. அவன்கிட்ட சொல்றாரு, நீங்க பண்படுத்தணும், பாதுகாக்கணும், இதான் உங்க வேலை. நீ இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், நன்மை தீமை அறியத்தக்க அந்த பழத்தை மட்டும், அந்த மரத்தின் கனியை மட்டும் நீ சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டன்னா நீ செத்துருவ அப்படின்னு கட்டளையாவே சொல்லிட்டார். இப்போ தேவன் இந்த மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாய் கர்த்தர் உண்டாக்குவேன் என்று சொல்லி மிருக ஜீவன்களெல்லாம் உண்டு பண்ணி, சரிங்களா, அவங்ககிட்ட கொண்டு வர்றாரு. அவன் பேரெல்லாம் வச்சுட்டான். சரிங்களா? மிருக ஜீவனெல்லாம் உண்டு பண்ண பாருங்க. இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும்? தேவன் ஏவாளை பற்றி தானே படைச்சிருக்கணும். ஆனால் என்ன சொல்லியிருக்கீங்க? இப்படி சொல்லிட்டு உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு கர்த்தர் மிருக ஜீவன்கள் ஆகாயத்து பறவைகள் எல்லாம் உண்டு பண்ணி அவன்கிட்ட கொண்டு வர்றார். நீ பேர் வை அப்படின்றார். அவன் இதெல்லாம் மாடு ஆடு இதெல்லாம் மிருகம், ஏன்னா இது இவனுடைய சாயல் அல்ல, இது இவனுக்காக இல்லை, இது இவனுக்கானது அல்ல. அப்போ இது நான் சேர்றதுக்கு எனக்கேற்ற துணையே கிடையாது, இதெல்லாம் ஆடு மாடு கோழி அப்படின்னு பேர் வச்சு விட்டுட்டான். இதுக்கு பிறகுதான் கர்த்தர் ஆதாம அப்பொழுது, சரிங்களா, ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதை இருந்த இடத்தை சதையினால் அடைத்தான். தேவனாய கர்த்தர் தாம் மனுஷனை எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தான். கையை தட்டி எத்தனை புரியுது? அதாவது தேவன் மிருக ஜீவனங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறார். ஆமா, அவன் அதுல துணையை தேர்ந்தெடுக்கல. அதுக்கெல்லாம் அவன் ஆடு மாடு நாய் இப்படின்னு பேர் வச்சான். இப்போ அதே மாதிரி இவனுடைய விலா எலும்புல இருந்து மனுஷியை உருவாக்கி இவனை போல உருவாக்கி கொண்டு வந்து நிப்பாட்டுறார். நிப்பாட்டின உடனே அவன் என்ன சொல்றான் பாருங்க, கொண்டு வந்தார். அப்பொழுது இவர் என்ன பேர் வச்சாருன்னா ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமா இருக்கிறார், இவள் மனுஷனிருந்து எடுக்கப்பட்டபடினால் மனுஷி எண்ணப்படுவாள் அப்படின்னா. இதை நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும், கையை தட்டி எத்தனை புரியுது? இப்போ ஒரு பெண்ணை கொண்டு வந்து விட்ட உடனே அவனுக்கு பார்த்த உடனே என்ன சொல்லுது? இதுதான் எனக்கு ஏற்ற துணை, இது என்னே மாதிரி இருக்கு, இதுதான் என் மாம்சம், இதுதான் என் ரத்தம், நாங்க ஒன்னா இருப்போம். எது மிருக ஜீவன்கள் அல்ல, மனுஷியோட நான் ஒன்னா இருப்பேன், ஐக்கியமா இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னதான் தேவன் இதை நிமித்தம் புருஷன் தன் தகப்பனை தாயை விட்டு பிரிந்து தன் மனைவியோடு சேர்ந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள் சொன்னார். அங்கதான் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா மாறினாங்க. கையை தட்டி ஆதாம் தான் சூஸ் பண்ணார். சரிங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆமென், ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். 18ஆம் வசனம் வாசிப்போம். பின்பு தேவனாய் கர்த்தர் மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன். கையை தட்டி ஏற்ற துணையை உண்டாக்குவேன் சொல்லிட்டு தான் என்ன பண்றாரு தேவனாய கர்த்தர் மிருக ஜீவன்கள் ஆடு மாடெல்லாம் படைக்கிறார். கையை தட்டி சொல்லுங்க, துணையை உண்டாக்குவேன்னு சொல்லி ஆடு மாடு மிருக ஜீவன்கள் கோழி எல்லாத்தையும் படைச்சாரு. அது அவனுக்கு துணை கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அதனுடைய படைப்பே வேற, சிருஷ்டிப்பே வேற. இவனை போல அல்ல, இவனிலிருந்து எடுக்கப்பட்டல்ல, இவன் சாயல் அல்ல. அதெல்லாம் சும்மா பாசத்துக்கு, அது சும்மா இவனுக்காக தேவைக்காக, அவ்வளவுதான். ஆனா துணை, இன, உறவு, அன்பு, இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரை போல இந்த ஐக்கியம், இந்த ஒற்றுமைலாம் யாருக்கிட்ட இவனுக்கு உண்டு? அதிகமா இந்த மனுஷிக்கிட்ட தான் உண்டு. அதனாலதான் ஏற்றுக்கொண்டு இதுதான் எனக்கு ஏற்ற துணை. ஆமா, தேவன் கொடுத்தார், இவன் எடுத்துக்கிட்டான். இதுதான் எனக்கு ஏற்ற துணை, இதுதான் என்ன போல இருக்கு, என் விழாவில இருந்து எடுக்கப்பட்டது, இதோட தான் நான் உறவு வச்சுப்பேன், இதுதான் எனக்கு அன்பு அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டான். புருஷன் மனைவி ஆனார்கள். கரங்களை தட்டி எத்தனை புரியுது? புரியுதுங்களா? அதனாலதான் ஆணும் பெண்ணுமாக இணைவது தேவ சித்தம். நேற்றே சொன்னேன், மிருக ஜீவன்களோடு புணர்வது தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று. ஆதியிலே தேவன் மனுஷங்கையில தான் சூஸ் பண்ண சொல்லி மனுஷன் சூஸ் பண்ண இனம் தான் பெண் இனம். சரிங்களா? Okay, right. தேவன் கொடுத்தார், சரியான துணையை ரெடி பண்ணி கொடுத்தார். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ அது கூட கையை தட்டி எத்தனை புரியுது? எப்பா ஆதாம், நீ தனிமையாக இருக்கிறது நல்லதில்ல, சரியா? நான் உனக்கு துணை ஏற்படுத்தியிருக்கிறேன், இந்தா துணை அப்படி கொடுக்கல பாருங்க. கையை தட்டி அவர் மிருக ஜீவனங்களெல்லாம் படைச்சார், கொண்டு வந்து கொடுத்தார். பேர் வைப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இதுல உனக்கு துணையை உண்டு பண்ணுவேன்னு சொல்லி மிருக ஜீவனை கொடுத்தார். எத்தனை பேருக்கு இது புரியுது? ரொம்ப ஆழமா புரியணும். துணையை ஏற்படுத்துவேன்னு சொல்லிட்டு யாரை பத்தி பேசியிருக்கணும்? ஏவாளை பத்தி பேசியிருக்கணும். நானும் பேசல. மிருக ஜீவன்கள் எல்லாத்தையும் உண்டு பண்ணி கொண்டு வராரு. அவன் என்ன சொன்னான்? பேர் வச்சான்னு என்ன சொன்னான்? ஏத்துக்கிடலை. அவன் பூரா இதெல்லாம் மிருகம், இதெல்லாம் ஆடு மாடு, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு பிறகுதான் இவனை போல ஒரு மனுஷியை கொண்டு வந்து நிப்பாட்டினார். இவன் தான் சூஸ் பண்ணான். அப்படி சுய சித்தத்தோடு மனுஷனை உருவாக்கியிருந்தார். கையை தட்டி அவன் விருப்பம், அவன் ஆத்துமா தேவன் கொண்டு வந்து நிறுத்துறாரு. அவன் தேவனுக்கு முன்பாக நின்று அவன் ஆத்துமா ஏற்றுக்கொள்ளுது. இது மாம்சம், இது என்னுடைய விழாவிலிருந்து எடுக்கப்பட்டது, மாம்சமா இருக்கிறது, ரத்தமா இருக்கிறது, இது மனுஷி என்னப்படுவாள், இதுதான் எனக்கு ஏற்ற துணை அப்படின்னு அவளோட சேர்த்து கொண்டான். அதனால அவங்க புருஷனும் மனைவியும் ஆனார்கள். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? சரிங்களா? எவ்வளோ முக்கியமான வார்த்தை. ஆமென். கர்த்தர் நல்லவர். இப்படித்தான் உறவு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ தேவன் யாருக்கிட்ட சொல்லியிருக்கிறார் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு? ஆதாம்கிட்ட சொல்லியிருக்கிறார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆதாம் தான் ஏவாளுக்கு தேவனை பத்தி சொல்றாரு, சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். கையை தட்டி. எது நற்செய்தி? இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிடலாம், அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிடக்கூடாது என்பதே அன்றைக்கு சுவிசேஷம், அன்றைக்கு நற்செய்தி. அப்படித்தான் பாருங்க, என்னைக்குமே சுவிசேஷம் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து சொல்றாங்க. எத்தனை புரியுது? சுவிசேஷம் ஏவாளுக்கு தான் முத முத அறிவிக்கப்பட்டது. ஏவாள் பார்க்கல, தேவன் ஏவாள் கிட்ட சொல்லலை, தேவன் ஆதாம் கிட்ட சொன்னதை ஏவாள் விசுவாசிச்சு ஒழுக்கமா வாழும்போது தான் அங்கே பெர்ஃபெக்டான வாழ்க்கை அமையும். ஆனால் ஆதாம் சொன்னதை ஏவாள் ஏற்றுக்கொண்டாப்புல, அதில் நிற்கிறப்புல அந்த அந்த கட்டளை, அந்த அந்த உறவு, அதானே உறவு. ஏவாளுக்கும் சுய சித்தம் இருக்கு, ஆதாமுக்கும் சுய சித்தம் இருக்கு. ஆதாம் சொல்லிட்டார், தேவன் இப்படி சொல்லியிருக்கிறாருமா, நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோன்னு சொல்லிட்டார். இப்போ ஏவாள் தான் என்ன பண்ணணும்? பழத்தை சாப்பிடாம இருக்கணும். ஏன்னா தேவன் சுய சித்தத்தின்படி தானே படைச்சிருக்கிறார். ஆனால் மூணாவது அதிகாரத்தில் விழுந்து போன சர்ப்பம் வெறி கொண்டு இருக்கு. அது எப்படி பெருமை வராமல் இருக்கிறது, தாழ்மையோடு இருக்கிறது? இந்த மனு குலத்தை கொண்டு இந்த பூமியெல்லாம் ஆளுகை செய்ய போறாரா, நான் பார்த்துறேன் அப்படின்னு சர்ப்பம் தந்திரமாக வஞ்சித்து அதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. என்னன்னா இங்கே தேவன் எப்படி அனுமதி கொடுக்குறார்? கரங்களை தட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிசாசுக்கு வல்லமே கிடையாது. பிசாசுக்கு பொய், வஞ்சகம் இது மட்டும்தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெளிவாக்கிக்காங்க. ஆதியில பிசாசுக்கு பவரே கிடையாது. அவன் என்ன பண்ணான்னா தந்திரமா வந்து தேவனை பத்தின சத்தியத்தை திரிச்சு கள்ள சத்தியத்தை சொன்னான், பொய்யை பரப்பினான். கையை தட்டி. நம்ம வாழ்க்கையில அப்படித்தான் பிசாசு பொய்யை பரப்புவான். அதை பரப்பி உங்க வாழ்க்கையை டேமேஜ் பண்ணுவான். அவன்கிட்ட வல்லமை, அதிகாரம் அதிகாரம் ஒன்றும் கிடையாது. அப்பவும் கிடையாது, இப்பவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுவாங்க. அப்போ இவன் என்ன பண்றான்னா, தேவன் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அப்படின்னு ஒரு கொஸ்டினை ஏற்படுத்தி ஒரு பிளவை ஏற்படுத்துறான். சொன்னது யாரு? ஆதாம். இவன் என்ன கேட்குறான்? தேவன் சொன்னாரோ அப்படின்னா, ஆமா தேவன் அப்படிலாம் சொல்ல, பழத்தை சாப்பிடலாம், எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், அந்த பழத்தை மட்டும் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார் அப்படின்னு. இல்லை, அந்த பழத்தை சாப்பிட்டா சாக மாட்டீங்களே, நீங்க தேவனை போல மாறிடுவீங்களே அப்படின்னு ஒரு கள்ள உபதேசத்தை சொல்லிட்டான். இதை இந்த அம்மா கேட்டுச்சு இல்லையா, இதுக்கு அப்படியே ஒரு மாதிரியா வருது. ஓ, அந்த பழம் நல்லதானா? அப்போ இந்த அம்மா அந்த பழத்தை பார்க்கும்போது, அது வரைக்கும் புருஷன் சொல்லியிருந்தாரு சாப்பிடக்கூடாதுன்னு, தேவன் கட்டளையிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாரு. தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தையை சுவிசேஷமா வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாரு, ஏவாள்கிட்ட ஆதாம் சொல்லியிருக்கிறாரு. அதை இந்த அம்மா ஏற்றுக்கிடலை. அதுல ஒரு கேள்விக்குறி வருது, சந்தேகம் வருது. பிசாசு சொன்ன பொய்யை நம்பவா, வீட்டுக்காரர் சொன்னதை நம்புவா? இது சொன்ன பொய்யை பார்த்தா அப்படியே அழகா இருக்குது. இப்போ தேவனுடைய வார்த்தையும் வீட்டுக்காரருடைய வார்த்தையும் மீறப்போகுது. இப்போ அந்த பழத்தை பார்க்கும்போது அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு இச்சை வந்துட்டு, பிசாசு கள்ள உபதேசத்தை சொன்ன உடனே இச்சை வந்துட்டு இப்போ அந்த கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அதான் சொல்லி முடிஞ்சு போச்சு எல்லாம். புரியுதுங்களா? எப்படி பிசாசு உள்ள போறான்? அப்போ சொல்லுங்க, பிசாசுக்கு நம்ம தான் இடம் கொடுக்குறோம். நம்ம கத்தரை சொல்லி என்ன பிரயோஜனம்? அவர் சுய சித்தம் உள்ளவர்களாக வச்சிருக்கிறாரு. அவர் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறாரு, ஆதாம் மூலமா சொல்லியிருக்கிறார். கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். இது ரொம்ப முக்கியமான சத்தியம். இதை கேட்குறவங்க காது கொடுத்து வச்சது. புரியுதுங்களா? பிசாசுடைய தந்திரத்தை கர்த்தர் சுவிசேஷம் சொல்லிட்டாரு. பிறகு இவன் என்ன சொல்றது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டா சாக மாட்டீங்கன்னு திரிச்சு பேசுகிறான் பாருங்க. இது அந்த அம்மா நம்பி சாப்பிட்டு வீட்டுக்காரன் கொடுத்து சொல்லி முடிச்சுட்டு தேவன் என்ன சொல்லியிருந்தாரோ அதுதான் நடந்துச்சு. புரியுதுங்களா? இப்படித்தான் பிசாசு உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறது. கர்த்தர் கெடுக்கிறது இல்லை. சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். கையை தட்டி நான் சொல்கிறேன், மொத மொத மனுஷன் இப்படி விழுந்து போவான்னா, மனுஷனுக்கு மரணம் இப்படி வரும்னா, அழிவு இப்படி வரும்னா, எல்லா இடமும் பிசாசும் பிசாசுடைய தந்திரம், பிசாசுக்கு இடம் கொடுத்து பிசாசுடைய கள்ள உபதேசம் கேட்டதுனால தான் நோவா காலத்திலையும் செத்தாங்க. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இப்போ புரிஞ்சிட்டீங்களா? கர்த்தர் நல்லவர். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் அப்பா, அவர் சுய சித்தம் உள்ளவனா. அவர் சொல்லிட்டார், என் வார்த்தை, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு உண்மையா இருக்கணும். ஓகே, சரி. இன்னைக்கு இது.